மப்பேடு வியாபாரிகளுக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பயிற்சி. உணவுகளின் பொதுமக்களுக்கு கேடு விளைவிக்கும் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என அறிவுரை. கலப்பட பொருட்களை விற்பனை செய்தாலும் உணவு பாதுகாப்புத்துறை கடும் நடவடிக்கை எடுக்கும் என அதிகாரிகள் அறிவுறுத்தல். தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் மப்பேடு புதூர் வட்டார அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் உணவகம், பேக்கரி மற்றும் விடுதி உரிமையாளர்களுக்கான உணவு பாதுகாப்பு குறித்து ஒருநாள் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் இன்று பதுவஞ்சேரியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகராட்சி உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் டாக்டர் செந்தில் கலந்து கொண்டு வணிகர்களுக்கு பாதுகாப்பு பயிற்சி அளித்தார். தொடர்ந்து துரித உணவகங்கள், பேக்கரி, ஓட்டல்களில் பணிபுரிபவர்களுக்கு மற்றும் உரிமையாளர்களுக்கு உணவுப் பொருட்களை எவ்வாறு கையாளுவது என்பது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. அப்பொழுது பொதுமக்களின் உடலுக்கு கேடு விளைவிக்கும் பொருட்களை உணவுகளில் கலப்பது, சேர்ப்பது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். கலப்பட பொருட்களால் இன்று பல்வேறு நோய்களும் பொதுமக்களுக்கு ஆளாக இருக்கிறார்கள். மேலும் போதைப் பொருட்கள் ஒருபொழுதும் த நமது கடைகளில் விற்பனை செய்யக்கூடாது. உணவு அறிவுரை வழங்கினார். பயிற்சியின் நிறைவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சென்னை மண்டல தலைவர் அமல்ராஜ், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் இந்திரஜித், இளைஞரணி தலைவர் மாதவன், செய்தி தொடர்பாளர் பாபு உள்ளிட்டோர் பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இதற்காக ஏற்பாடுகளை மப்பேடு புதூர் வட்டார அனைத்து வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
இந்த முகாமோட பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட் இண்டஸ்ட்ரியில் என்னென்ன பாதுகாப்பு முறை இருக்குது, உணவகத்தில் என்ன பாதுகாப்பு தேவை, மளிகை கடையில் என்ன பாதுகாப்பு தேவை, டீ கடையில் என்ன தேவை, அரசாங்கம் என்னென்ன விதிமுறைகள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, அதை அத்தனையும் நம்ம அதிகாரிகள் அனைவரும் சேர்ந்து நம்மளுக்கு பயிற்சி அளித்திருக்காங்க. இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா அனைத்து வணிக சொந்தம் கலந்துக்கிறாங்க. இது ரொம்பவும் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதே ஸ்பாட்லேயே நம்ம வந்து அவங்களுக்கு உணவு பாதுகாப்பு லைசன்ஸும் கொடுத்துருக்குறோம். இது கலந்துக்கிட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் எங்கள் மாவட்ட தலைவர், மண்டல தலைவர், எங்கள் சங்க நிர்வாகிகள், எங்கள் சங்க தலைவர், சங்க செயலாளர் எல்லாம் கலந்துக்கிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வணிகர்களுக்கு இந்த லைசன்ஸ் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேற்கொண்டு இந்த மாதிரி என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறதையும் நம்மளுக்கு அறிவுரை கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்தி இனி அரசாங்கங்கள் என்னென்ன சலுகை கொடுக்குங்கிறதை இதன் மூலம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இது மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுன்னு நம்புகிறோம். வந்து கலந்து கொண்ட அனைத்து வணிக சொந்தங்களுக்கும் எங்கள் சங்க சார்பாகவும் புத்தூர் வட்டார வியாபார சங்க சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன? ஆ நான் என் பேர் ரமேஷ் பாபு, சங்கத்தில் வந்து துணை செயலாளராக இருக்கிறேன்.